Hi friends, welcome to Kalai Kitchen. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கேரளா ஸ்டைலில் வாழை இலை கொழுக்கட்டை பண்ணுற மாதிரி நம்ம வந்து பேரிச்சம்பழம் வச்சு ஒரு கொழுக்கட்டை பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வந்து நான் பேரிச்சம்பழம் சீடு இல்லாமல் கொட்டை இல்லாத பேரிச்சம்பழத்தை வாங்கியிருக்கேன். ஒரு 100 கிராம் 100 கிராம் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் கொட்டையோடு இருந்தாலும் கேட்டு வாங்கி அதை இதே மாதிரியே பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் போட்டு வச்சுடுங்க. அது கூட ஆஃப் கப்பு நான் வந்து இதுக்கு தேவையான 100 கிராமுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ துருவின தேங்காய் இருக்குல்ல, அது கூட போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அது கூட துருவின தேங்காய் கூட நாட்டு சக்கரை, நான் நாட்டு சக்கரை வச்சுருந்தேன். நாட்டு சக்கரை வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு சுகர் கொஞ்சம் ஜாஸ்தி வேணாலும் கொஞ்சம் கூட்டிக்கோங்க. இந்த அளவுக்கு எனக்கு இது போதும்னு சொல்லி நான் 1.5 கப் போட்டிருக்கேன், 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். கூட கலந்து வச்சுக்கோங்க. நல்லா கலந்துட்டு நம்ம வந்து இப்போ நான் வந்து ஆஃப் கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த அரிசி மாவில் நம்ம வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அது கூட சேர்த்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் இந்த பூர்ணம் வந்து எப்படி ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி ரெடி பண்ணி கூட ஏலக்காய் பவுடர் பொடி, வாசனைக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். இந்த ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கலந்து வச்சுருங்க. அது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ வந்து அரை கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவில் அரை கப்பு அரிசி மாவு எடுத்து நீங்கள் வந்து சுடு தண்ணி நல்லா கொதிக்க விட்டு அதில் கலந்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சம் லூஸாக பிசைஞ்சு கலந்துக்கணும். எப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இல்லாமல் நம்ம கொழுக்கட்டை கையில், நம்ம பூரண கொழுக்கட்டை கையில் பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் தளர இருக்கிற மாதிரி சுடு தண்ணி கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவுக்கு, நான் வந்து ஆஃப் கப் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் கொஞ்சம் தளர பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் இது வந்து நம்ம கையில் பிடிச்சி ஷேப்பாக வரணுன்றது இல்லை, இலையில வச்சு நம்ம தட்டி தான் அதை நம்ம பூரணம் வைக்க போகிறோம். அதனால் அதை மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இப்போ தண்ணி கொஞ்சம் நல்லா டைட்டாலாம் பிசைய வேண்டாம், கொஞ்சம் நல்லா தளரவே விட்டு வச்சு இது மாதிரி கலரி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க, கையில் ஒட்டாமல் வரும் இல்லையா, அதனால் ஒரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 ட்ராப் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எடுத்து இது மாதிரி நல்லா லூஸாக, ஆனால் தண்ணி கொதிக்கணும். நம்ம ஆவியில் வந்து நம்ம இந்த மாவு வந்து அவிக்கலாம் இல்லை, அதனால் நம்ம அப்படியே டைரெக்டாக பண்ணுறதுனால சுடு தண்ணியை கொதிக்க வச்சு ஊற்றும்போது இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆஃப் ஸ்பூன் நெய்யை போட்டு கூட கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கையில் ஒட்டாமல் வரும். இது ஆறின பிறகு வாழை இலையை நல்லா கழுவிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி வாழை இலை வச்சுட்டு இதில் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். அந்த பூரணத்தில் கொஞ்சம் நெய்யும் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம அதுக்கு அந்த வாசனையாக இருக்கும் இல்லையா, அந்த ஸ்மெல் அந்த டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து எள் வேர்க்கடலை இதில் தான் நம்ம பூரணம் வச்சு கொழுக்கட்டை பண்ணியிருக்கிறோம். இது நான் இந்த முறை வந்து பேரிச்சம்பழம் வச்சு வித்தியாசமாக பண்ணி பார்க்கலான்னு பண்ணியிருக்கேன். நீங்களும் வீட்டில் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தான் இலையில வச்சு நல்லா தட்டணும். இது வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு மாவு என்ன இப்படி இருக்குது வருமானு நினைக்காதீங்க. நம்ம கழுவுன இலையில நம்ம நெய் தடவணும். நான் நெய் தடவல, தண்ணி வச்சு தான் தட்டியிருக்கேன். தட்டிட்டு நல்லா இந்த மாதிரி தட்டி விட்டுட்டு அதில் பூரணத்தை வச்சு அப்படியே மடித்து விட்டுடலாம். இந்த வாழை இலையில் வைக்கிறது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். இந்த கொழுக்கட்டையை பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த பூரணத்தை எடுத்து அதில் வச்சு இந்த மாதிரி தான் மடிக்கணும். இந்த மாதிரி தான். இப்போது நம்ம வந்து இந்த ஸ்டஃப் வந்து இந்த பூரணம் வந்து இப்போ வந்து நம்ம பேரிச்சம்பழம், தேங்காய், நாட்டு சக்கரை. நீங்கள் உங்கள் சாதாரணமாக வெல்லம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் இருந்தால் நான் வந்து வடிகட்டி கொஞ்சம் அது இது பண்ணுற வரைக்கும் நம்ம அடுப்பில் வச்சு கடாயில் வந்து இது பண்ணணும். அதனால் நான் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கேன். சுத்தமான நாட்டு சக்கரை இருந்தாலும் சேர்த்துக்கிட்டேன். அடுப்பில் வந்து தண்ணி இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வந்து இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் மடித்து வச்சுக்கணும். முதல்ல ரெடி பண்ணி வச்சுக்கணும். இலை கொழுக்கட்டை தானே, நம்ம கையில் வச்சு பண்ண ஓட்ட அப்படியே அழகாக நம்ம இது பண்ணிவிட்டு இது மாதிரி தட்டி வச்சுட்டு அப்படியே மடித்து மடித்து வைக்க வேண்டியதான். ஈஸி தான் இந்த கொழுக்கட்டை, ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இதே மாதிரி தான். அது பாருங்கள், இது பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிவிட்டு அவ்வளோதான், அப்படியே மடித்து வச்சிடணும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் நான் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் தண்ணி வச்சு அந்த கொழுக்கட்டை வேக வைக்கணும் இல்லையா, அதனால் நான் ஒரு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேன். அந்த இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதும் உள்ளே ஒரு பிளேட்டு, இட்லி பிளேட் வச்சு இது ஃபுல்லாக அடுக்கிட்டேன். அடுக்கி இது மாதிரி பாருங்கள், இதே மாதிரி தண்ணி கொதிச்சிச்சிங்களா, இப்போ இட்லி பிளேட்டை வச்சு எல்லாத்தையும் அடுக்கிடணும். அடுக்கி எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு நம்ம மூடி ஒரு 15 மினிட்ஸ் வெந்ததுன்னா போதும். சீக்கிரம் வெந்துருங்க. அது ரொம்ப குயிக்காக வெந்துடும். பசங்களுக்கு வர ஈவினிங் டைமுக்கு ஸ்கூல் விட்டு வர டைமில் இது செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு, ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வீட்டில் இதை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அதில் ஸ்வீட்னஸ் நிறைய போடணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பேரிச்சம்பழத்துலேயே ஸ்வீட் இருக்கு இல்லையா. நட்ஸு வந்து பசங்க சாப்பிடாத இருக்கிற பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்று ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா இப்போ ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் வந்து ஓப்பன் பண்ணி எடுக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்திருக்கும். அதை கலர் சேஞ்ச் ஆகுதெல்லாம் பார்க்காதீங்க. வாழை இலை வந்து நமக்கு நல்லது தான். அதே மாதிரி அந்த வாழை இலை சத்து நமக்கு நல்லது. இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி சாஃப்டாக இந்த மாதிரி எடுத்து நம்ம போடும்போது இவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்கள் சாப்பிட்றதுக்கும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கலை கிச்சனை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய ரெசிபி நான் வித்தியாசமாக உங்களுக்கு வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கலை கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.